ஆ, என்னது இது? ஏ ஆண்டி, என்ன பண்ற? என்ன முரட்டு கிளீனிங்கா இருக்கே? ஐயோ, ரைட்டு, அங்கிள் கிட்ட நல்லா ஏத்தி வாங்கிட்டு வந்திருப்பா போல. அங்க கொடுக்க முடியாத எக்ஸ்பிரஷனை இங்க வந்து எக்ஸிக்யூட் பண்ணிட்டு இருக்கா.
ஹலோ கைஸ், இதுதான் முழுமதி, அவளோட மூணு குட்டி. இவ தான் வளர்மதி, அவளோட மூணு குட்டி. இவ தான் நிறைமதி, அவளோட மூணு குட்டி. ஆனா இதுக்கெல்லாம் காரணம் இங்க இருக்கிற இந்த பூனைக்குட்டி. இவன் தான் the கிரேட் ஃபாதர் பஞ்சலோக பரமமூர்த்தி. திரும்புடா.
திரும்ப மாத்தம் போயா, இன்ட்ரோ கொடுக்குறேன்னு என் இமேஜை டேமேஜ் பண்ணிட்டான். ஆ, இன்னைக்கு இதேவா? என்ன பண்றது, ஸ்ட்ரீட் டாக்கா இருந்திருந்தா சிறப்பா சாப்பிட்டுருக்கலாம். ஆ, என்ன ஏதோ நல்ல சம்பவம் நடக்கிற மாதிரி இருக்கே. நடந்தா சரி. இன்னுமா முடியல? பையன் ப்ரொஃபஷனல் கையில போல. ஆ, இன்னும் கொஞ்சம் பேலன்ஸ் இருக்கு. ஆனா வாயில மட்டும் சவுண்டு குறையவே மாட்டேங்குது. வேஸ்ட் ஃபெலோவா இருப்பானாட்டு.